இன்று கையிலே செல்போன் இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு நாம் அதை உபயோகப்படுத்துகின்றோம். ஆனால் பெரும்பகுதி அதிலே நாம் பதிவு செய்கின்றோம். ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கில் பதிவு செய்கின்றோம். அந்த பதிவை வைத்துத்தான் அன்றாட வேலைகள், அதாவது அன்றாட வேலைகள் என்று சொன்னால் இன்றைக்கு சகலத்திலுமே இந்த உபயோகம் அதிகமானதால் எல்லாவற்றையுமே நாம் அதிலே தான் பதிவு செய்து வைத்துக் கொள்கின்றோம். நமக்குள் பதிவு செய்கின்றோமோ இல்லையோ, இந்த ஃபோனிலே பதிவு செய்கின்றோம். ஆனால் குருநாதர் இந்த உபதேசத்திலே நீங்கள் செல்போன்களில் எல்லாவற்றையும் எப்படி பதிவு செய்கின்றீர்களோ அதுபோன்று மா மகரிஷி, அதாவது குறிப்பாக அகஸ்திய மா மகரிஷியினுடைய உணர்வுகளை உங்கள் எலும்புக்குள் உள்ள ஊனுக்குள், நெஞ்சின் பாகம் உள்ள விழா எலும்பில் உள்ள குருத்தெலும்புக்குள் பதிவாக்க வேண்டும் என்று இதிலே உணர்த்துகின்றார்கள். பரிணாம வளர்ச்சியில்தான் நாம் தீமைகளை எல்லாம் நீக்கி நீக்கி வளர்ந்து வந்தோம். அகஸ்தியனோ ஆதியிலே பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம் பூமியிலே முதல் மனிதன் வாழ்ந்தவன். இந்த பூமியிலே அவன் மனிதனாக தோன்றிய நிலையில் தீமைகளை எல்லாம் நீக்கி சகல நஞ்சுகளையும் நீக்கி ஒளி சுடராக மாற்றி துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். பரிணாம வளர்ச்சியில் நாம் எப்படி தீமைகளை நீக்கி மனிதனாக வந்தோமோ, மனித வாழ்க்கையில் வந்த தீமைகளை நீக்கிய அகஸ்தியன் துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒன்றுகளை நாம் இன்று எடுக்க வேண்டும். அதை எடுத்து நாம் பதிவு செய்ய வேண்டும். நம் உடலில் இருக்கக்கூடிய இரத்தங்களிலே பரவச் செய்ய வேண்டும். உடலில் இருக்கக்கூடிய எல்லா செல்லுகளிலும் அணுக்களிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை பதிவு செய்ய வேண்டும். விஞ்ஞான அறிவுப்படி செல்போன்களை வைத்திருக்கின்றார்கள். இங்கிருந்து யாரெல்லாம் பேசுகின்றார்களோ, தொடர்பு கொள்கின்றார்களோ, எந்த நிறுவனமோ அல்லது பேங்கோ எதுவாக இருந்தாலும் அந்த ஃபோன் நம்பரை வைத்து நாம் அதில் தொடர்பு கொள்கின்றோம், அதில் பதிவு செய்து கொள்கின்றோம். அந்த ரெக்கார்டை வைத்துத்தான் மீண்டும் மீண்டும் நாம் தொடர்பு கொள்கின்றோம். ஏனால் ஒவ்வொரு தடவையும் அது யார், எங்கிருந்து, எப்படி, என்ன, எங்கே செல்லுகின்றது, எங்கிருந்து வருகின்றது, எங்கே போக வேண்டும் என்று சகல நிலைகளிலும் அதிலே தெரிந்து கொள்கின்றோம். ஆக யாரையெல்லாம் நாம் பதிவு செய்து வைத்திருக்கின்றோமோ, பதிவாக்கி வைத்திருக்கின்றோமோ, தெரிந்து வைத்திருக்கின்றோமோ, அது போன்று பூராமே ஒரு ரெக்கார்டாகி விடுகின்றது. திரும்ப அவர்களுடன் நாம் எளிதில் தொடர்பு கொள்ள முடிகின்றது. இதே போன்றுதான் தலையிலிருந்து கால் வரை நம் உடலில் இருக்கக்கூடிய செல்லுகள் ஊனுக்குள், அந்த எலும்புக்குள் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் பதிவாக்க வேண்டும் என்று குரு வலியுறுத்துகின்றார்கள். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அந்த எலும்புகளுக்குள் இருக்கும் ஊனுக்குள், அதாவது அந்த செல்லுகளுக்குள் செல்போன்களில் பதிவாக்கும் என்ற செல்போனில் புதிதாக ஏதாவது வந்தால் உடனடியாக நாம் பதிவு செய்து கொள்கின்றோம், புதிதாக உருவாக்கி கொள்கின்றோம். இது போன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் செல்போன்களில் பதிவாக்குவது போன்று இதை கூட்டிக் கொண்டே வர வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். ஏனால் இதை பெருக்கினால்தான் நமது வாழ்க்கையில் இதற்கு முன் எத்தனையோ வகையான அறியாத நிலைகள், குறைகளையோ குற்றங்களையோ வேதனைகளையோ துன்பங்களையோ துயரங்களையோ இம்சைப்பட்ட இது எல்லாத்தையுமே நாம் குறைக்க முடியும்.
ஆக அதை குறைத்து பழக்குவதற்குத்தான், குறைத்து நாம் தீமையை அகற்றிடும் நிலையை அகஸ்தியனை போன்று ஆவதற்குத்தான் இந்த தியான பயிற்சியை கொடுக்கின்றோம். சாமி செய்வார், சாமியார் செய்வார், ஜோதிடம் செய்யும், யாகம் செய்யும் என்றால் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் கண்களிலே பார்க்கின்றோம், கருவிழி ருக்மணி பதிவாக்குகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனோ வெளியிலிருந்து வரக்கூடியதை எதை உற்று நோக்குகின்றோமோ பதிவாக்குகின்றது. இது நோய், இது குறைபாடு, இது தவறு என்றெல்லாம் நாம் எத்தனையோ வகைகளில் தெரிந்து கொள்கின்றோம். கெட்டவன் என்றால் விலகிக் கொள்கின்றோம். விலகினாலும் கெட்ட உணர்வுகளைக் கொண்டு இவன் மோசமானவன், இவன் கெட்டவன், இவன் தவறானவன் என்று பேசத் தொடங்குகிறோம். ஆனாலும் அவன் உடலிலே விளைந்த உணர்வுகள் இங்கே எலும்புக்குள் பதிவாகி ஆகாரத்துடன் கலந்து இரத்தத்திலே கலந்து அதே உணர்வுகளை தூண்டி மீண்டும் அதே அணுக்களாக விளையத் தொடங்க ஆரம்பிக்கின்றது. நாம் நினைக்கின்றோம் அவன் தவறு செய்தான் என்று. ஆனால் அதை உடனடியாக மாற்றவில்லை என்றால் இந்த செல்போன்களில் நாம் ஒன்று வருகிறது, அது இன்னதான் என்று பதிவு செய்யவில்லை என்றால் அடுத்து அது என்ன என்று உணர முடியாது. அது அதுபோன்றுதான் தீமை என்று நாம் தெரிந்தாலும் அதை அப்படியே விட்டுவிட்டால் அது பதிவாகி விடுகின்றது. அதை உடனடியாக நாம் துருவ நட்சத்திரத்தினுள் கொண்டு மேற்கொண்டு அதை இப்படித்தான் வர வேண்டும், இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று அந்த தீமையை நமக்குள் தெரிந்து கொண்டாலும் அது விளையாதபடி துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் அதனுடன் இணைத்து பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த தவறே விளைய ஆரம்பித்துவிடும். ஆக அதை நாம் மாற்றி பழகுதல் வேண்டும். கையிலே அழுக்கப்பட்டால் எப்படி தூய்மைப்படுத்துகின்றோமோ, உடலில் அழுக்கப்பட்டால் உடனே குளிக்கின்றோமோ, துணியில் அழுக்கப்பட்டால் அதை துவைக்கின்றோமோ, இதுபோன்று ஆன்மாவில் படக்கூடிய அழுக்குகளை நாம் துடைத்தே ஆக வேண்டும். இதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று குரு உணர்த்துகின்றார். ஏற்கனவே நம் உடலில் ஜீவ அணுக்களாக அது இருக்கும் பொழுது அந்த தீய உணர்வு தான் ஆன்மாவாக இருக்கும். நாம் எடுக்கக்கூடிய தியானத்தின் மூலம் அந்த ஆன்மாவையும் நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். ஏற்கனவே நாம் தியானமெல்லாம் எடுத்து பழகியிருக்கின்றோம். அதன் துணை கொண்டே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை வலுப்படுத்தி நாம் மாற்றிக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை புனிதப்படுத்துவதற்கும் சிந்தித்து செயல்படுத்துவதற்கும் அமைதிப்படுத்துவதற்கும் அருமையான வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த பயிற்சி பயன்படும். இல்லை என்றால் நம் உடலில் உருவான அணுக்கள் அது அது அதனுடைய சாப்பாட்டுக்கு இயங்கத்தான் செய்யும். உணர்ச்சியை உயிரிலே ஊட்டத்தான் செய்யும். கண்வழி கவரத்தான் செய்யும். உயிரிலே மோதத்தான் செய்யும். அந்த வேதனையான உணர்வுகளை மீண்டும் மீண்டும் நமக்குள் அது கலந்து எழத்தான் செய்யும். அதை அப்படியே விட்டுவிட்டால் மாற்ற முடியாது. அந்த வேலையை அது செய்துவிடும். ஆகவே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடி பொழுதுமே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை செல்போனில் பதிவாக்கு பதிவாக்குவது போன்று அதை எடுத்து பதிவு செய்து கொண்டே வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை தூய்மைப்படுத்தி வாழ்க்கையை தியானம் என்ற நிலைக்கு நாம் ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். ஏன்னால் நாம் அதிகபட்சம் நாம் வாழ்வதில்லை. நூறு வருடம் வாழ்ந்தாலே மிக அதிகம்தான். சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்று காட்டுகின்றார்கள். நாம் எதையெல்லாம் எடுத்து சுவாசிக்கின்றோமோ உயிர் அதையெல்லாம் உருவாக்கி விடுகின்றது. இந்த கணக்கு அப்படியே விட்டுவிட்டால் அந்தந்த கணக்குகளாக அது கூடிவிடும்.
இதில் குறிப்பாக எந்த குணத்தை அதிகமாக சேர்க்கின்றோமோ அதன் பிரகாரம், உதாரணமாக வேதனை என்றால் பாம்பு, கோபம் என்றால் புலி, வெறி என்றால் நாய், நரி போன்ற நிலைகளுக்கு இந்த உயிர் அடுத்த உடலாக மாற்றிவிடும். நம் உடலில் எத்தனை குணங்கள் இருக்கின்றதோ, என்னால் பரிணாம வளர்ச்சியில் எத்தனையோ நிலைகள் நாம் நுகர்ந்ததால் அந்த வளர்ச்சியில் வந்த உயிரினங்கள் எத்தனையோ உண்டு. ஒவ்வொரு உணர்வுகளிலும் எந்தெந்த விஷயம் இருக்கின்றதோ அதன் வழிதான் அது இயக்குகின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த குணத்தை அதிகமாக சேர்க்கின்றோமோ, இன்று மனிதன் என்றாலும் மேலே மேலே சொன்னது கொண்டு கோபமோ வேதனையோ வெறித்தன்மையான உணர்வுகளோ இதை போல் நுகர்ந்து விட்டால் இன்றைய செயல் நாளை உடலாக மீண்டும் நாம் பரிணாம வளர்ச்சியில் தேய்பிறையாக செல்லக்கூடிய நிலைகளுக்கு கீழ் கீழான உணர்வுகளுக்கு அத்தகைய உயிரினங்களாக உயிர் மாற்றிவிடும். என்றால் உயிர் மாறுவதில்லை, நுகர்ந்த உணர்வுகளை உயிர் மாற்றிக்கொண்டே இருக்கும், இந்த உடல்களை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆகவே இந்த உயிர் எப்படி அதை மாற்றிக்கொண்டே வருகின்றதோ இதை போன்று நாம் முதலில் சொன்னது போன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை, அகஸ்தியமா மகரிஷியின் உணர்வுகளை, அகஸ்தியன் தாய் கருவிலே பெற்ற நஞ்சை வெல்லக்கூடிய சக்திகளை செல்போன்களில் பதிவாக்குவது போன்று ஒவ்வொரு செல்லுகளிலும் ஒவ்வொரு நினைவுகளிலும் ஒவ்வொரு உணர்வுகளிலும் இதை நாம் பதிவு செய்து கொண்டே வர வேண்டும். உயிரோடு ஒன்றி ஒரே நிலையாக நிலை கொண்டு இருப்பதுதான் துருவ நட்சத்திரம். அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தியை நாம் எடுத்து நம் உடலுக்குள் அதை பெருக்கி எல்லா செல்லுகளிலும் பதிவாக்கி இனி பிறவி இல்லை என்ற நிலையை அடையக்கூடிய தன்மையாக துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இணைந்து எந்த வேதனையும் எந்த தீமையும் எந்த துன்பமும் எந்த இன்னலும் எதுவுமே நமக்குள் வளராதபடி வராதபடி ஒரு தடுத்து கொள்ள அந்த சக்தி வாய்ந்த நிலைகளை செல்போன்களில் பதிவாக்குவது கொண்டு அகஸ்தியமா மகரிஷி உணர்வுகளை ஒரு பாதுகாப்பு கவசமாக எல்லா செல்லுகளிலும் இதை ஒரு கவசமாக போர்த்தி கொள்ள வேண்டும், பதிவாக்கி கொள்ள வேண்டும், அதை வளர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊனுகளில் அகஸ்தியமா மகரிஷி உணர்வுகளை பதிவாக்க வேண்டியவருடைய முக்கியத்துவத்தை இந்த உபதேசத்திலே குரு நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்கள். நாம் அனைவரும் நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா செல்லுகளுடைய முகப்புகளிலும் அகஸ்தியமா மகரிஷி உணர்வுகளை பதிவு செய்வோம். அதை திரும்ப திரும்ப பதிவு செய்து நினைவை கூட்டிக் கொண்டே வருவோம். அத்தகைய அணுக்களை நமக்குள் பெருக்கிக் கொண்டே வருவோம்.